வணக்கம் நண்பர்களே. இப்போ சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய தீர்ப்பு ஒன்று வழங்கப்பட்டது, நாற்பது ஆண்டு சிறை தண்டனை. எதுக்காக அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இரண்டு சிறுமிகளை வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணதுக்காக. உண்மையாலுமே ஒரு மிகப்பெரிய வரவேற்க வேண்டிய ஒரு தீர்ப்பு தான் இது. ஏன்னா அப்போ தான் நாளைக்கு இது மாதிரி தப்பு செய்கிறவங்களுக்கு பயம் இருக்கும். ஆனால் இந்த வழக்கை தாண்டி நம்ம இன்னும் சில விஷயங்களை பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு பதிவு. அதுக்கு முன்னாடி அந்த சிறுமிகளுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடுவோம். புதுச்சேரியில் இருக்கக்கூடிய கதிர்காமம் அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணவன் மனைவி வந்து இரு வாழ்ந்துட்டு வராங்க. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. ரொம்ப சின்ன குழந்தைங்க தான். அவங்க கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை அப்படிங்கிறனால அந்த கணவர் வந்து விட்டுட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் இவங்க தனியாக அந்த இரண்டு குழந்தைகளையும் வந்து வளர்க்குறாங்க. அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு மற்ற எல்லாத்துக்குமே அவங்க தான் சம்பாதிக்க வேண்டிய சூழ்நிலை. ஸோ குழந்தைங்களை தனியாக விட்டுட்டு போக முடியாது அப்படிங்கிறதுக்காக தனது அம்மா வீடு திண்டிவனத்துக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்தில் இருக்குது. ஸோ அவங்கள அங்கே கொண்டு வந்து விட்டுட்டு குழந்தைகளை விட்டுட்டு வேலைக்கு போகலாம் அப்படின்ற ஒரு முடிவெடுத்து அந்த குழந்தைகளை தன்னோட அம்மா வீட்டில், அதாவது குழந்தைகளோட பாட்டி வீட்டில் விட்டுட்டு அவங்க மறுபடியும் புதுச்சேரிக்கே வேலைக்கு போயிடுறாங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அந்த குழந்தைகள் ரெண்டு பேர்த்துக்கும் உடம்பு முடியாமல் போகுது. அவங்கள வந்து ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகும்போது தான் அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான விஷயம் தெரிய வருது. டாக்டர்ஸ் வந்து இந்த குழந்தைகள் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. இதை கேட்டால் அவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுது. என்னடா திடீர்னு இப்படி சொல்கிறாங்களே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு விசாரித்து பார்த்தப்ப தான் குழந்தைகள் வந்து ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. உடனே அதுக்கப்புறம் அவங்க அம்மாவும் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் காவல்துறை வந்து இதை முன்னெடுத்து விசாரிக்க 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 சொல்லவே வாய் கூசக்கூடிய அளவுக்கு மனசே ரொம்ப கஷ்டப்படுது. அதை எப்படி சொல்கிறேன்னே தெரியல. அந்த அளவுக்கு ஒரு கொடூரம் அந்த இரண்டு சின்ன பிள்ளைங்களுக்கும் நடந்திருக்கு அப்படிங்கிறதான் இங்கே மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. இந்த சமூகம் எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு தெரியல. அந்த குழந்தைய விசாரிக்க விசாரிக்க தான் தெரியுது, அந்த ஏரியா வச்சு அந்த அந்த பாட்டி வீட்டில் இருந்தாங்க இல்லையா, அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரசாந்த் அப்படிங்கிறவன் தான் வந்து முத முத இந்த குழந்தைய வந்து தன்னோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கான். வா, நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், சின்ன குழந்தைகள் தானே, ஒரு கிராமத்தில் இருக்கவனும் போது சரி பக்கத்து வீட்டு மாமா அந்த மாதிரி சரி விளையாட அந்த மாதிரி தான் வந்து போயிருக்காங்க. அப்படியா அப்படி போன அந்த ஒரு குழந்தைய வந்து தவறாக வந்து பயன்படுத்தியிருக்கான் இவன். அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு ஒரு வாரத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்னொரு சின்ன குழந்தை, குறிப்பாக அந்த குழந்தையோட வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை, அந்த பெரிய குழந்தை வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்குது, சின்ன குழந்தை வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்குது. இதை எப்படி சொல்கிறதுன்னே தெரியல. அவனுக்கு எப்படி மனசு வந்துச்சு, அவன் மனுஷனா மிருகமானே தெரியல.
ரெண்டாவது குழந்தையும் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கான். சரி, நான் அதுக்கப்புறம் அவனை பிடிச்சி விசாரிக்க விசாரிச்சா விசாரிக்க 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 இன்னும் என்ன கிணறு வெட்ட பூதம் கிளம்புன கதையா ஒரு சின்ன குழந்தை, ஒரு பிஞ்சு குழந்தைகள் வந்து எத்தனை பேர் அப்படியே லிஸ்ட்டு நீண்டுக்கிட்டே போகுது. கிட்டத்தட்ட பதினஞ்சு பேருங்க. அந்த பதினஞ்சு பேர், அந்த பதினஞ்சு பேருன்றதை விட கொடுமை என்ன அப்படின்னா, அந்த பதினஞ்சு பேர்த்துல ஒருத்தர் வந்து அவன் சித்தப்பா, ஒருத்தர் வந்து மாமா, ஒருத்தர் வந்து அண்ணன் முறை ஆகுது. இப்படி கேடுகட்ட ஜென்மங்கள் ஒரு பதினஞ்சு ஜென்மங்கள் வந்து அந்த குழந்தைகளை வந்து சீரழிச்சிருக்கு. இதை இந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமா அந்த கேஸ் வந்து நடந்துகிட்டு இருந்தது. ஸோ அந்த குழந்தைகள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் கடைசியாக அவங்கள வந்து ஒவ்வொரு குழந்தைக்கும் இருபது வருஷம், மொத்தம் ரெண்டு குழந்தைங்க இல்லையா, ஒவ்வொரு குழந்தைக்கும் இருபது இருபது வருஷம் அப்படின்னு நாற்பது வருஷம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதில் இதில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, அதில் ஒரு குழந்தை வந்து இறந்தே போச்சு. அவங்க ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணியும் அந்த குழந்தை வந்து பொழைக்கலை. ஸோ யோசிச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு ஒரு பிஞ்சு குழந்தை யோசிச்சு பாருங்களேன். ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைக்கு என்ன ஒரு ஒம்பது பத்து வயசு இருக்கும். அப்படியாப்பட்ட ஒரு குழந்தை வந்து இறந்து போகக்கூடிய அளவுக்கு அவங்களோட வன்கொடுமை இருந்திருக்குது. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அவங்க அந்த பதினஞ்சு பேர்த்தையும் வந்து கைது பண்ணி ஜெயிலுக்கு கொண்டு போகிறாங்க. தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் அந்த பதினஞ்சு பேர்த்தையும் கொண்டு போக விடாம வழியில வந்து அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் வந்து வழி மறிச்சுக்கிட்டு அழுது புலம்பி பயங்கர ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. நியாயமா பார்க்க போனா அவங்க அந்த இடத்துக்கு வந்திருக்கவே கூடாது முதல்ல. இப்படி ஒரு கேடுகட்ட ஜென்மத்தை வந்து புருஷனாவோ பிள்ளையாவோ அப்பனாவோ வந்து வச்சிருக்க அந்த பொம்பளைங்க வந்து என்ன என்ன முகத்தை வச்சு நீங்க முதல்ல அவங்கள பார்க்க வந்தீங்கன்னே தெரியல. உங்களோட கஷ்டம் புரியுது. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து அவங்கள நம்பி தான் இருந்திருப்பீங்க, நிறையா பேர் அவங்க மேலே பாசம் வச்சுருந்துருப்பீங்க. அவங்களோட உண்மை முகம் தெரியாமல் நிறைய பேர் வந்து அவங்களோட உயிருக்கு உயிராக கூட இருந்திருப்பீங்க. அந்த பிள்ளையா இருக்கலாம், கணவராக இருக்கலாம், இப்படி யாரா வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனால் அதே நேரம் அவங்க செய்த செயல் அப்படிங்கிறது ஒரு பச்சை குழந்தைகிட்ட வந்து ஒரு வன்கொடுமை பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு மனநிலை இருக்கவங்க கூட இருந்தீங்கன்னு நினைச்சதுக்கே நீ வந்து முதல்ல அதுக்கே நீங்க வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய வருத்தப்பட்டிருக்கணும். இவனுங்க மூஞ்சில நீங்க முழிச்சிருக்கவே கூடாது, நியாயமா நீங்க வந்திருக்கவே கூடாது. ஆனா அவங்களோட அழுகையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு மிகப்பெரிய கஷ்டமா இருக்கு. அவங்க ஏமாளிகள்னு நினைச்சு நம்ம வந்து நினைக்கிறதா இல்லை இப்படியாப்பட்டவங்கள என்ன சொல்றதுன்னே தெரியல. அந்த மாதிரி ஒரு சீன் வந்து அங்கே கிரியேட் ஆச்சு. மெயினாக இங்கே என்ன ஒரு இதில் இன்னொரு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தைகளை வந்து நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கணுங்க. ஏன்னா இன்னைக்கு காலம் அந்த அளவுக்கு வேகமாக முன்னேறி போயிட்டு இருக்கு. அந்த வேகத்தில் இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள்லாம் சிக்கி சீரழிகிறாங்க.
குறிப்பாக இந்த ஃபோனு, வண்டி, ஏன்னா முன்னாடியெல்லாம் குடும்பங்களோட சேர்ந்து இருந்ததுனால அதோட விஷயம்லாம் தெரிஞ்சது. இன்றைக்கெல்லாம் உறவுகளோட அருமையே வந்து இன்னைக்கு இருக்க இளைஞர்களுக்கோ குழந்தைகளுக்கோ தெரியறதில்ல. இன்னொரு விஷயம் மொபைல் ஃபோன், அதாவது அதை எதுக்காக யூஸ் பண்ணுறேனே தெரியாமல் பல விஷயங்களை கற்றுக் கொடுக்குது. இன்றைக்கெல்லாம் மொபைலை ஒரு பத்து ஸ்வைப் பண்ணோம்னா அதில் ஒரு பத்தில் கண்டிப்பாக ஏதோ ஒரு கிளாமராக இருக்கக்கூடிய படமோ ஆபாச படமோ வரதான் செய்யுது. அது சம்மந்தப்பட்ட ஏதாவது காட்சிகள், சினிமா காட்சிகள், அது இதுன்னு இன்னைக்கு குழந்தைகள் வந்து சிக்கி சீரழிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ குழந்தைகளை வந்து நீங்கள் ரொம்ப டீப்பாக வந்து வாட்ச் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா பெண் குழந்தையா இருந்தால் பாதிப்பு பாதிப்புக்குள்ளானவங்களா இருப்பாங்க, ஆண் குழந்தையா இருந்தால் பாதிப்புக்கு உண்டாக்குனவர்களாக இருப்பாங்க. ஸோ இப்படி ஏதாவது ஒரு இடத்துல உங்கள் குழந்தைகளும் நாளைக்கு இருக்கக்கூடும். மெயினாக நான் அதை தான் வந்து இங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன். குழந்தைகள் வந்து என்ன பண்ணுறாங்க, மொபைல் வாங்கி கொடுக்குறீங்களா, அவங்க அதில் என்ன பார்க்குறாங்க, என்ன செய்கிறாங்க, குழந்தைகள் வெளியே போகிறாங்களா, யாரோட பேசுகிறாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யார், எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. குழந்தைகளை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக வளர்க்கணும். ஒரு நாள் வந்து சாப்பிடாம இருந்தால் உடனே பைக் வாங்கி கொடுத்துட வேண்டியது. அவன் அதை எடுத்துகிட்டு ஊர் சுற்றிக்கிட்டு இருப்பான். அப்பா வந்து மாதக்கணக்காக மாதம் இவ்வளோ சம்பாதிப்பார், வீட்டை பார்த்துக்குவார், அவர் ஒரு சாதா வண்டியில் போயிட்டுருப்பார். ஏன்னா கஷ்டப்படுற குடும்பமாக இருக்கும். இவன் சாப்பிடாம கிடந்தான்னு சொல்லி கந்து வட்டிக்கு கடனை கடனை வாங்கி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பைக்கு. சும்மா இருக்கிறவனுக்கு எதுக்குங்க ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பைக்கு? ஸோ பெற்றோர் வந்து நீங்கள் வந்து பாசம் அப்படிங்கிறத வந்து தவறாக புரிஞ்சுக்கிறீங்க. குழந்தைகளை கேட்டோன்னே அதை வந்து வாங்கி கொடுக்கறது, குழந்தைங்க மனசு கஷ்டப்படாமல் இருக்கணும்னு பார்த்துக்கிறது பாசம் கிடையாது. அந்த குழந்தைங்களுக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சுக்கிட்டு செய்யறதுக்கு பேர் தான் பாசம். கண்மூடித்தனமாக எல்லாத்தையும் செய்யக்கூடாது. ஸோ இதை வந்து பெற்றோர்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நாளைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களோட பெண் பிள்ளைகளுக்கோ இல்லை உங்களோட ஆண் பிள்ளைகளால மற்ற பெண் பிள்ளைகளுக்கோ பிரச்சனை வராமல் இருக்கணும் அப்படின்னா குழந்தைகளை வந்து பெற்றோர்கள் வந்து இன்னும் கவனமாக எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து வளர்க்கணும். குறிப்பாக இந்த கணவன் மனைவி வீட்டில் இருக்கும்போது மனைவிக்கு மரியாதை கொடுத்து பழகுங்க. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே ஒரு பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா, ஏன்னா இன்னைக்கு நிறைய அதுதான், ஒரு அப்பா ஒரு மனைவியை வந்து அப்ப தன்னோட அம்மா வந்து ஒரு அப்பா எப்படி நடத்துறாருன்றத பார்த்து தான் ஒரு பெண்ணை வந்து எப்படி நடத்தணுன்றதை அந்த பையனும் புரிஞ்சுக்கிறான். நீங்கள் வந்து அவங்கள ரொம்ப கேவலமாகவோ அடிமையாகவோ வந்து நடத்தும் போது அவனும் அந்த பெண் பிள்ளைகளை அப்படி தான் பார்க்க ஆரம்பிப்பான். ஸோ ஒரு ஒரு பெண்ணை எப்படி மதிக்கணும், எப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து பெற்றோர்கள் தான் வந்து கற்றுத்தரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதனால வந்து எல்லா தப்பு தவறு நடந்துருமா, பெற்றோர்கள் மேலே தான் முழுக்க முழுக்க தப்பா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. அது சமுதாயம், சினிமா, அது இதுன்னு ஏகப்பட்ட இதில் இருக்குது. ஆனால் இதில் உங்களோட பங்கும் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஓரளவுக்கு அதை வந்து மாற்றிக்க முயற்சி பண்ணுங்கள். இளைஞர்களும் சரி, நீங்கள் வந்து சரியான விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி சந்தோஷம்லாம் இந்த ப ஒரு ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்தது, அதற்கான தண்டனை இன்னும் நாற்பது வருஷம் நாலு செவத்துக்குள்ளே அவங்களோட நிலைமையை யோசிச்சு பாருங்க.
ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்களை யோசிக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு இளைஞர்கள் நிறைய நான் நிறைய பார்க்குற மாதிரி தான் இருக்குது. நான் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, மாசமாக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கல, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஆனால் பட் இதெல்லாம் நம்ம தனியாக இன்னொரு வீடியோவில் பேசுவோம். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் விஷயம் இதுதான். பெற்றோர்கள் ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி அந்த குழந்தைய பெற்ற அந்த அம்மாவுமே பாருங்களேன், அவங்க கூட இருந்திருந்து இன்னும் டீப்பாக இருந்திருந்தால் இந்த பிரச்சனை நடந்திருக்காது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள்ட்ட வந்து மனசு விட்டு பேசுங்க, டெய்லியும் பேசுங்க. நிறைய பேர்லாம் வந்து பேசுறதுக்கே நீங்கள் நேரம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு காலம் ஓடுற ஓட்டம் அந்த மாதிரி இருக்குது. ஸோ குழந்தைகள்கிட்ட வந்து நேரம் எடுத்து பேசுங்க. அப்போ தான் அந்த குழந்தைகள்கிட்ட என்ன பாதிப்பு இருக்குது, அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்து நடந்திருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து தெரிய வரும். அது சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பெரிய குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பெற்றோர்கள் வந்து டெய்லி குழந்தைங்கள்ட்ட பேசுங்க. குழந்தைகளை வந்து எப்பயும் உங்கள் கண்காணிப்பில் வச்சுக்கோங்க, உங்களுக்கு மு நெருக்கமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்க்க முடியும். ஒருவேளை அந்த தாய் அந்த குழந்தைய கூட இருந்திருந்தா கூட இந்த மாதிரி நடந்திருக்காம இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கண்டிப்பாக அவங்க இன்னும் கொஞ்சம் டீப்பாக பேசியிருப்பாங்க இல்லையா? ஏன்னா என்னதான் இருந்தாலும் பாட்டி வேற அம்மா வேற இல்லையா? ஏன்னா ஒரு தாய்க்கு தெரியும் தன்னோட குழந்தைக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு முகம் சுரு சுழிச்சா கூட எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து தெரியும். ஸோ பெற்றோர்கள் கூட இருக்க ரொம்ப முக்கியம். பெற்றோர்கள் வந்து அலட்சியமாக இருக்காதீங்க அப்படிங்கிறத நான் இந்த ஒரு பதிவில் வந்து சொல்ல வரேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த தண்டனையை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.